Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு போண்டா ரெசிபி தான். இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெஜிடபிள் போண்டா மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து என்ன காய்கறி பிடிக்குமோ அதை போட்டு இதை வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், அப்புறம் 2-3 பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சமாக துருவி போட்டு தான் நான் வந்து இந்த போண்டா வந்து பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் வந்து கேரட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், துருவி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட் இருந்தால் கூட லைட்டாக வந்து போட்டுக்கலாம். அந்த எல்லாமே சேரணுன்னு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு காலிஃப்ளவர் வந்து அப்புறம் வந்து ஒரு 3 பீன்ஸு வெட்டி போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து வெந்நீரில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் நான் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டேன். அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நான் இதில் வந்து துருவி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காய்கறி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் உள்ளி வந்து நல்லா வந்து நீளமாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. அப்போ வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதில் போட்டிருக்க காய் எல்லாமே நம்ம வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நம்ம வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு போட்டுட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, நான் இஞ்சி பூண்டு வந்து இடித்து தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பேஸ்ட்டாக போடுறதா இருந்தால் கூட பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்குலாம் போட்டதுனால இதில் வந்து இறைச்சி மசாலா பொடி போட்டுக்கிடலாம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி. இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான். இது வேணும்னா நீங்கள் வந்து நார்மல் வத்தல் பொடி கூட இதிலேருந்து பாதி அளவு யூஸ் பண்ணிக்கிடலாம். மிளகா வேணும்னா மிளகா கூட போட்டுக்கிடலாம். நான் வந்து மிளகா வந்து போடலை, பொண்ணு எல்லாம் சாப்பிட்றதுனால நான் வந்து போடலை. இப்போ வந்து அரிசி மாவு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இந்த ரெண்டு தான் இதில் வந்து நல்லா வந்து ஒரு பைண்டிங் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அரிசி மாவு போடும்போது நல்லா வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அப்புறம் வந்து மல்லிக்கீரை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிடலாம். நீங்கள் வந்து இதில் வந்து புதினா கூட ஆட் பண்ணிக்கிடலாம், கொஞ்சமாக போட்டால் அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ரொம்ப தண்ணியாக வந்து இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நான் வந்து போட்டுக்கிடலாம். நான் வந்து கொஞ்சம் உருண்டை மாதிரி தான் நான் வந்து பிடிச்சிருக்கேன். எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த உள்ளாடி எல்லாமே நல்லா வந்து வெந்து வரும், அதுக்காக தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுடலாம் கொஞ்சம். இப்போ ஓரளவுக்கு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு சைடு நல்லா வந்து திருப்பி போட்டுடுங்க. ரெண்டு சைடுமே திருப்பி போட்டுட்டு அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே வெந்துட்டு இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பொருள் தான், எப்போவுமே இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு evening snacks ரெசிபி தான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.